இயக்கத்தில் இந்தியன் டூ இன்று முதல் வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ இன்று முதல் வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபா.
தூத்துக்குடியில் வின்பாஸ்ட் நிறுவனத்திற்கு தமிழ்நாடு சுற்றுச்சூழல் மதிப்பீட்டு ஆணையம் அனுமதி வழங்கியிருக்கிறது. முழுமையான விவரங்களோடு எமது தலைமை செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஷெர்லி, விவரங்கள் என்ன?
சென்னையில் கடந்த ஜனவரி மாதம் உலக முதலீட்டாளர் மாநாடு என்பது நடைபெற்றது. இந்த மாநாட்டில் பல்வேறு நாடுகளில் இருந்து தொழில் நிறுவனங்கள் தமிழகத்தில் தொழில் முதலீடு செய்வதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியிருந்தன. அதில் உலக முன்னணி மின் வாகன தயாரிப்பு நிறுவனமான வின்பாஸ்ட் நிறுவனம், இது வியட்நாம் நாட்டைச் சேர்ந்தது. இந்த நிறுவனம் இந்த நிறுவனம் தூத்துக்குடியில் ரூபாய் பதினாறாயிரம் கோடியில் மின்சார கார் உற்பத்தி தொழிற்சாலையை அமைப்பதற்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருந்தது. இதற்காக தூத்துக்குடி சில்லாலந்தம் சிப்காட் பகுதியில் சுமார் நானூற்றி எட்டு ஏக்கர் நிலம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து வின்பாஸ்ட் தொழிற்சாலை அமைக்கும் பணிகளுக்கு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடந்த பிப்ரவரி மாதமே அதற்கான அடிக்கல்லும் நாட்டியிருந்தார். இந்நிலையில் இதற்கான கட்டுமான பணிகளை மேற்கொள்வதற்கான சுற்றுச்சூழல் அனுமதியை கோரி தமிழ்நாடு சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீடு ஆணையம் என்பது தற்போது வழங்கியிருந்தது. இதன் அடிப்படையில் முதல் கட்டமாக தற்போது ஆயிரத்தி நூற்றி பத்தொன்பது புள்ளி ஆறு ஏழு கோடி செலவில் சுமார் நூற்றி பதினான்கு ஏக்கரில் தொழிற்சாலை என்பது கட்டப்பட இருக்கிறது. அதற்கான அந்த சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையத்தின் அனுமதி என்பதுதான் தற்போது வழங்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் ஆண்டுக்கு ஐம்பதாயிரம் வாகனங்களை உற்பத்தி செய்யும் வகையில் இரண்டு பணிமனைகள், இரண்டு குடோன்கள் மற்றும் கார் பரிசோதனை செய்யும் இடம் உள்ளிட்டவை அமைய இருக்கின்றன.
விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி.